Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்ற விஷயத்தை வந்து இப்போ வந்து kuttyma tamil tv சேனலை கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5840 ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 77 ரூபா 50 பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா குறையலாமே தவிர 200 300 குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இந்த ஜனவரி 2024 முடியும் போது 6000 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. தங்கத்தின் மீதான முதலீடு, சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் நாளுக்கு நாள் தங்கம் விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் வந்து தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி 11% 15% இறக்குமதி வரி அதிகரிச்சுட்டாங்க. அதனாலையும் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த ஜனவரி 2024 வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாய் எட்டுங்கிற மாதிரி, வெள்ளியும் 80 ரூபா 82 ரூபா வரைக்கும் போகும் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கத்தின் மீதான முதலீடு நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருப்பதாலேயே அதன் மீது வந்து முதலீடு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஏன்னா இப்போ தங்கம் வாங்கணும் அப்படின்னா உடனே வந்து அதை வந்து நம்ம வந்து ரீசேல் பண்ணலாம், அடகு வைக்கலாம், வச்சுட்டு நம்ம வேற ஒன்றில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வீடோ ஒரு காரோ மற்ற விஷயமோ வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து உடனே வந்து ரீசேல் பண்ண முடியாது, அடகு வைக்க முடியாது. ஆனால் தங்கத்துக்கு வந்து அந்த விஷயம் வந்து பொருத்தமாக இருக்கிறதுனால தான் தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.